ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வணக்கம். சென்னை உரிமை வழக்கு ரமேஷ் பேசுகிறேன். நம்ம பேச போகிற தலைப்பு என்ன பார்த்துட்டாங்கன்னா, இறந்தவர் வந்து யாராவது சம்மந்தப்பட்ட நம்ம ஃபேமிலியில் இருக்க யாராவது ஒருத்தர், நம்மளுக்கு தெரிஞ்ச நண்பர்களுடைய குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் வந்து, நீங்கள் ஒரு இடத்துல வசிப்பி இருப்பீங்க, ஒரு டிஸ்ட்ரிக்டில் இருப்பீங்க, வேறு ஊரில் போய் ஒரு வந்து ஆக்சிடென்ட்லேயோ இல்லை வேறு ஏதாவது காரணமோ இறந்துட்டார் அப்படின்னு சொன்னால், இறந்தவருக்கான DEATH CERTIFICATE வாங்குறது ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை. அரசாங்க அதிகாரிகள்கிட்டேருந்து ரெவன்யூக்கிட்டேருந்து உங்களால் வாங்கவே முடியாது. இது அதுன்னு போட்டு அலக்கழிப்பாங்க DEATH CERTIFICATE கொடுக்குறதுக்கு. இது சரியில்லை, இது எங்கள் எல்லைக்குள்ளே வரல, ஆனால் நாங்கள் எங்கே கொடுக்க முடியாது, நீங்கள் அங்கே போய் வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லி இறப்பு சான்றிதழ் கொடுக்காம அலக்கழிப்பாங்க. இறப்பு சான்றிதழ்லாம் நிறைய பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருந்துருப்பார், போஸ்ட் ஆஃபீஸில் அக்கௌண்ட் வச்சுருந்துருப்பார், அவர் ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக கூட இருந்திருக்கலாம். அவருக்கான பெனிஃபிட்ஸு, அவர் அது சில இடத்துல நாமினியாக கூட சொத்து வர வேண்டியிருக்கும். அதுக்கெலாம் அவர் DEATH CERTIFICATE இருந்தால் தான் அவங்க வாரிசாளர்கள் வந்து உரிமை கோர முடியும். ஆனால் இந்த இறப்பு சான்றிதழ் கொடுக்கறதுக்கு வருவாய்த்துறை வந்து எப்படிலாம் வந்து ஆட்டம் காட்டுதுன்றதுக்கு ஒரு இந்த வழக்கு அண்மையில் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு வழக்கு நடந்திருக்கு. அந்த வழக்கை பற்றின விவரத்தை நான் சொல்கிறேன் பாருங்கள். என்னென்னு பார்த்தீங்கன்னா, புது பொண்ணு அப்படின்றவங்க ஒரு வழக்கு போடுறாங்க. யார் மேலே? மாவட்ட ஆட்சித்தலைவர் மாவட்ட ஆட்சித்தலைவர் மதுரை மாவட்டம், வருவாய் கோட்டாட்சியர் மேலூர், தாசில்தார் மேலூர், மூணு பேர் மேலேயும் எதிர்பார்ட்டியை சேர்த்து அந்த புது பொண்ணு அவங்க வழக்கு போடுறாங்க. வழக்கு நம்பர் வந்து ரிட் பெட்டிஷன் எம்டி நம்பர் பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு நானூற்றி பதிமூணு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. தீர்ப்பு நாள் வந்து இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அந்த புது பொண்ணோட கணவர் என்ன பண்ணுறாரு, அவர் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கிற திருப்பூர் பக்கத்தில் இருக்கிற பல்லடத்தில் ரோடு ஆக்சிடெண்ட்டை இருபத்தெட்டு நாலில் ரெண்டாயிரத்தி பத்தில் இறந்து போய்டுறார். அதுக்காக வந்து ஒரு காவல்துறை, நெகமம் காவல்துறையினர் வந்து கிரைம் நம்பர் நூற்றி ஏழு பார் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு குற்ற வழக்கு பதிவு பண்ணுறாங்க. அது என்ன பண்ணுறாங்கன்னா ஒன் செவன்ட்டி ஃபோர் சிஆர்பிசியில் பண்ணுறாங்க. அதாவது ஒன் செவன்ட்டி ஃபோர் சிஆர்பி சந்தேக மரணம் இதான் போடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு டச் அந்த இதில் டெத் சர்டிஃபிகேட் இதெல்லாம் வச்சு எஃப்ஐஆர் ப்ளஸ் போஸ்ட்மார்ட்டம் சர்டிஃபிகேட்டை வச்சு மேலூர் மதுரை மேலூர் ஆர்டிஓ கிட்ட DEATH CERTIFICATE கொடுங்கன்னு கேட்குறாரு. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, சர்டிஃபிகேட் கொடுக்காத என்ன சொல்கிறாங்கன்னு ஒரு காரணத்துக்கு சொல்லி ரிஜெக்ட் பண்ணுறாங்க. நீங்கள் இருக்கிறது மதுரை மாவட்டம், அவர் இறந்தது கோயம்புத்தூர் மாவட்டம், அதனால் DEATH CERTIFICATE நாங்கள் உங்களுக்கு தர மாட்டோம், நீங்கள் போய் கோயம்புத்தூர்லேயே வாங்கிக்கிங்கன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணுறாங்க. அதை எதிர்த்து இந்த அம்மா மதுரை கிளையில் ஒரு ஒரு கே வழக்கை பதிவு பண்ணுறாங்க. அந்த வழக்கை நாங்கள் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம். அந்த வழக்கில் அந்த தீர்ப்பு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாவட்ட எல்லையை காரணம் காட்டி இறப்பு சான்றிதழ் கொடுக்கக்கூட கொடுக்க மறுக்கக்கூடாது அப்படின்னு வந்து உயர்நீதிமன்ற நீதியரசர் சுவாமிநாதன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அரசு அதிகாரிகள் பொதுவாக பார்த்தீங்கன்னா அவங்க கடவுள்னு நினச்சிக்கிறாங்க. அவங்கள அவங்க வந்து மக்கள் வரி பணத்தில் தான் ஊதியம் பெறுறோம் அப்படின்றத மறந்துடுறாங்க. அவங்களுக்கு இருக்கிற அதிகாரத்தை வந்து இது தவறாக பயன்படுத்தி மக்களை வந்து அலை அலைக்கழிக்கிறத ஒரு வேலையாக வச்சுட்டு இருக்காங்க. எல்லா அதிகாரியும் அப்படி இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அப்படி தான் இருக்கிறாங்க. ஒரு சிலர் பேர் தான் நல்ல அதிகாரிகள் இருக்காங்க. மக்களை வந்து அலைக்கழிக்கிறது ஏதாவது ஒரு காரணம் சொல்லி அலைக்கழிக்கிறது. இல்லைன்னா வச்சுக்கங்களேன், என்ன பண்ணணும், லஞ்சம் கொடுக்கணும். லஞ்சம் கொடுத்தா கண்ணை மூடிட்டு வாங்கிட்டு எதை வேணால் செய்கிறதுக்கு அரசு அதிகாரிகள் தயாராக இருக்காங்க. நிறைய வழக்குகளில் வந்து உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் பல்வேறு வழக்குகளில் சொல்லிகிட்டு இருக்குது. அரசு அதிகாரிகள் வந்து லஞ்சம் வாங்கிட்டு நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க, சட்டப்பூர்வமாக அதிகம் பண்ணுறதில்ல, அலைய வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லுது. இந்த மாதிரி மக்களை அலைக்கழிச்சா அவங்க நிவாரணம் பெறத்துக்கு நீதிமன்றம் தவிர வேறு வழி இல்லை. நீதிமன்றம்னு ஒன்று மட்டும் இல்லைன்னா சர்டிஃபிகேட் வாங்கிறதுக்கு எந்த நீங்கள் நிவாரணம் வாங்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும். இப்போ விஷயத்துக்கு வந்துடுறேன். இந்த மாவட்ட எல்லையை காரணம் காட்டி நீங்கள் வந்து அந்த அம்மாவுக்கு டெத் சர்டிஃபிகேட் கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறத நீதிமன்றம் ஏற்றுக்காமல் அந்த அம்மாவுக்கு உடனடியாக வந்து இமீடியட்டாக எந்த டிலே வேணாலும் உடனடியாக டெத் சர்டிஃபிகேட்டை கொடுக்கணும்னு சொல்லி டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் அவங்களுக்கு எல்லாருக்கும் உத்தரவு போட்டுடுச்சு சென்னை உயர்நீதிமன்றம். இந்த விஷயம் மூலியமாக வெளி மாவட்டத்தில் இறந்துட்டா கூட அவர் என்னென்னா அவர் இறந்துருப்பார், வெளியூரில் இறந்துருப்பார். ஆனால் வந்து இங்கே தான் வந்து இப்போ என்ன பண்ணியிருப்பாங்க, இங்கே தான் வந்து புருவல் இங்கே தான் கொளுத்திருப்பாங்க, இல்லை புதைச்சிருப்பாங்க, இங்கே தான் அவர் இங்கே தான் எரிச்சிருப்பாங்க, இல்லை புதைச்சிருப்பாங்க. அதனால் அவருக்கான இதை வந்து இந்த இந்த பகுதியில் இருக்கிற மதுரை மாவட்டத்தில் தான் அவங்க வந்து மனு செஞ்சு வாங்க முடியும். அப்போ சம்மந்தப்பட்ட வெளியூரில் எங்கேயாவது இறந்துட்டா கூட நீங்கள் எந்த எந்த மாவட்டத்தில் இறந்தவர் வெளியூரில் இறந்துருந்தால் கூட எந்த மாவட்டத்தில் வந்து நீங்கள் அவருக்கான இடம் ஈமச்சடங்கு பண்ணுறீங்களோ, எந்த பகுதியில் பண்ணுறீயோ அந்த பகுதிக்குரிய அர அதிக வருவாய்த்துறையினர் நீங்கள் மனு செஞ்சு இறப்பு சான்றிதழ் எளிமையாக வாங்கிக்கலான்றது இந்த தீர்ப்பு மூலியமாக தெரிஞ்சிக்கலாம். இந்த விஷயம் உங்களுக்கு புரிஞ்சால் லைக் பண்ணி, கமெண்ட், ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.